Hello friends, welcome back to my channel. நான் தான் உங்கள் டெல்லி தமிழ் பொண்ணு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெயினில் வந்து ரெண்டாவது நாளுங்க. தமிழ்நாடு போகிறதுன்னு ஒரு பெரிய விஷயந்தாங்க. ஏன்னா ரெண்டு நாள் ஆகுங்க போகிறதுக்கே. டே டூவில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஃபஸ்ட் டே வந்து நார்த் நார்த் சைடாக போயிட்டுருந்தோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆந்திரா சைடு வந்தாச்சுங்க. விஜயவாடா தாங்க வந்திருக்கோம். விஜயவாடா தாண்டி போயிட்டுருக்கோங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணா நதி வந்ததுங்க. பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. இந்த கிருஷ்ணா நதியில் வந்து பார்த்திங்கன்னா காயின்ஸ் எல்லாம் போடுவாங்க. நிறையா பேர் போடுவாங்கங்க. ஆனால் நாங்கள் இந்த வாட்டி காயின் போட முடியல. ஏசி கோச்சில் வந்ததுனால அப்படியே பார்த்து சூப்பராக என்ஜாய் பண்ணிட்டு வந்தோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் சரி நம்மெல்லாம் விளையாடலாமே அப்படின்னு சொல்லி நானும் என் நாத்தனார், நாத்தனார் பொண்ணு எல்லாம் உட்காந்து சரி நம்ம அந்தாக்ஷினி விளையாடலாம் அப்படின்னு சொல்லி அந்தாக்ஷினி விளையாடிக்கிட்டே இருந்தாங்க. ஏன்னா ட்ரெயினில் போகிறது அந்த போர் தெரியாமல் இருக்கிறதுக்காக, போரிங்காக இருக்கக்கூடாதுன்னு ஏதாவது ஒரு விளையாண்டுட்டே வரணுங்க அப்படின்னு நாங்கள்லாம் விளையாண்டுட்டே வந்தோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரேணிகுண்டா ஜங்ஷன் வந்ததுங்க. ரேணிகுண்டா ஜங்ஷன் வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் நம்ம சாப்பிட்லாமே, இந்த சமோசா கிடைக்கும் இல்லைங்க, சின்ன சின்ன சைஸில் அந்த ஆலு ஃபில் பண்ணி கொடுப்பாங்க, வெங்காயம் ஃபில் பண்ணி கொடுப்பாங்க. அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அதை சாப்பிட்டுட்டு அப்படியே உட்கா பேசிகிட்டு இருந்து அதுக்கப்புறம் கீழே இறங்கி போகலாமே அப்படின்னு சொல்லி நாங்கள் கீழே இறங்கி கொஞ்சம் ரவுண்ட் அடிச்சோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா திருப்பதி ஜங்ஷன் வந்துருச்சுங்க. திருப்பதி ஜங்ஷன் வந்த உடனே அங்கே பெரிய மலை அந்த இருக்கும் இல்லைங்க, அதில் வந்து சொல்லுவாங்கள்ல சாமி படுத்துட்டு இருந்த மாதிரி அந்த ஷேப்பில் தெரியும்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த அதையுமே நாங்கள்லாம் ஒரு நான் ஒரு வீடியோவாக எடுத்தேங்க. பார்க்கவே சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் நான் வந்து பார்த்திங்கன்னா அம்மா அப்பா உட்காந்துருக்காங்களா அந்த கோச்சுக்கு போனேங்க. ஏன்னா அது வந்து அவங்க வந்து ஸ்லிப்பரில் எடுத்திருக்காங்க. ஸோ அவங்கள பார்க்கறதுக்காக ஒரு நாலு மூணு பொட்டி தாண்டி போகணுங்க. ஸோ அங்கே போய் பார்த்தா அப்புறம் எல்லாம் உட்காந்து பஜ்ஜி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. நம்மளும் ஒரு கம்பெனி கொடுக்கலாமேன்னு சொல்லி பஜ்ஜி சாப்பிட்டுட்டு சிரித்து பேசிகிட்டு இருந்தோம். இந்த பொண்ணு வந்து அம்மா அப்பா இருக்காங்கல்ல, அங்கே கீழ் வீட்டில் அவங்க இருக்காங்க. ஸோ அவங்களும் வந்திருக்காங்க. அப்புறம் அங்கேருந்து நாங்கள் கிளம்பியாச்சு. சரி நம்ம கோச்சுக்கு போகலாமே அப்படின்னு சொல்லி அம்மாவை கூப்பிட்டுட்டே போனேன். பாருங்கள் சூப்பராக இருக்குது அந்த ஏசி ஏசி கோச் ஃபுல்லாமே சூப்பராக இருக்குங்க. அதுக்கப்புறம் நம்ம தமிழ்நாடு தாங்க, காட்பாடி ஜங்ஷன் வந்துருச்சுங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. எல்லாமே தாண்டி நம்ம தமிழ் சைடு தமிழ் சைடு தமிழ்நாடு சைடு வந்தாச்சு அப்படின்னு. அதுக்கப்புறம் ஒரு த்ரீ ஹவர்ஸ் தாங்க இருக்குது இறங்குறதுக்கு. அப்புறம் சொல்லி நாங்கள் எல்லாமே எடுத்து வச்சாச்சுங்க. எடுத்து வச்சு நாங்கள் பேக் பண்ணி உக்காந்துட்டோங்க. என் சின்ன பையனா எப்போ இறங்கணும் தமிழ்நா தமிழாக தமிழாக நம்ம அப்படியே ரொம்ப ஒரு ஹாப்பியாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் வந்த ட்ரெயினுமே வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பியாச்சுங்க. நாங்கள் எல்லாருமே சாமான் எடுத்து வச்சாச்சு. ட்ரெயினும் கிளம்பியாச்சு. சேலம் சந்திப்பு வந்தாச்சுங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது இந்த ட்ரெயின் ஜேர்னி. எங்களுக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருந்தது. எல்லாம் இந்த மாதிரி ஃபேமிலியோட போனது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா என் நாத்தனாரோட மாமனார் வந்திருந்தாங்க. அவங்க நாத்தனார் பொண்ணு எங்களை கூப்பிட்றதுக்காக வந்திருந்தாங்க. மினி ஆட்டோவில் நாங்கள் எல்லாமே சாமான் வச்சுட்டு அங்கேருந்து நாங்கள் எல்லாருமே கிளம்பியாச்சு.
ரொம்ப சூப்பராக இருந்தது இந்த மாதிரி. அப்புறம் அங்கேருந்து கிளம்பி சாப்பிட்டு போகலாமே அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம் நாங்கள் அங்கேயே ஃபஸ்ட்டு எடுத்த உடனே ஸ்ரீ சசி ஹோட்டல் போய் உட்காந்து வெஜ்ஜு நான்வெஜ்ஜாக இருந்ததுங்க. அதெல்லாம் நல்லா சாப்பிட்டு அப்புறம் அங்கேருந்து நாங்கள் கிளம்பியாச்சுங்க. இந்த மாதிரி ரொம்ப ஜாலியாக ஃபேமிலியோட ஒரு ட்ரிப்பு போகிறது அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. ஸோ நாங்கள் வந்து தமிழ்நாடு வர்றதுன்னா வந்து பார்த்திங்கன்னா எப்பயாச்சும் ஒரு வாட்டி தாங்க பிளான் பண்ணுவோம். இந்த வாட்டி சரி எங்கள் மாமியார் சின்ன மாமியார் ஊரில் ஃபெஸ்டிவல் போட்டிருக்காங்க, அதையும் பார்த்துக்கின மாதிரி எல்லாம் அதை பார்த்து என்ஜாய் பண்ணிக்கலாமே அப்படின்னு பையனுக்கும் மொட்டை அடிக்கணும்னு சொல்லி நாங்கள் எல்லாருமே வந்தாச்சுங்க. அப்புறம் அங்கேருந்து சாப்பிட்டு நாங்களும் கிளம்பிட்டோம். டைம் ஆயிடுச்சுங்க. வீட்டுக்கு போகிறதுக்கே வந்து பார்த்திங்கன்னா பத்து மணிக்கு மேலேயே ஆயிடுச்சுங்க. அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நாங்கள் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.